வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். தனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா என்று குழம்பி போய் இருந்த சுபாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு ரோஜா அங்கிருந்து கிளம்பினாள். ரோஜா சென்ற சிறிது நேரத்தில் மருது வீட்டிற்குள் வந்தார்.
அம்மா சுபா, உன் முகமே சரியில்லையே, என்னம்மா நடக்குது? ஏம்மா அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற? என்ன நடந்துச்சுன்னா அப்பா கிட்ட சொல்லு தாயி. என்ன ஆச்சு உனக்கு? ரோஜா பொண்ணு வேற காலையில் இவ்வளவு சீக்கிரம் வந்து என்னமோ பேசிட்டு போகுது, அதான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. உன் முகமும் சரியில்லையே. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வரேன்னா அப்பா கிட்ட தான் சந்தோஷமாக சொல்லிட்டு போனேன். என்ன கண்ணு, ஏதாவது பிரச்சனையா? நீ அந்த தம்பியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் உன் முகமே சரியா இல்லை என்றார் மருது. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ பயப்படாத, எல்லாத்தையும் ரோஜாக்கா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க என்றாள் சுபா. எல்லாத்தையும் ரோஜா பொண்ணு பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா, அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் சந்தேகப்படுறது உண்மைதானேம்மா? ஏம்மா அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா, எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு என்றார் மருது. ஒன்றும் இல்லைப்பா, நேற்று நான் கோயிலுக்கு போனேன்ல, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா என்று ஆரம்பித்து அங்கு நடந்த எல்லா விவரங்களையும் சொல்லி முடித்தாள் சுபா. என்னம்மா சுபா சொல்ற, இந்த வாழ்க்கையும் உனக்கு போராட்டமாக தான் இருக்குமா? இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்னு அந்த தம்பி ஏற்கனவே சொல்லவே இல்லையே. இப்போ என்னம்மா திடீர்னு புதுசு புதுசாக விஷயங்களை சொல்ற? அட கடவுளே, நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தான் நல்லா இல்லை, நீ ஆசைப்பட்டதையாவது நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன். கல்யாணத்தில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், ஆனால் இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறதே பிரச்சனை ஆயிடுச்சே. இப்போ என்னம்மா பண்ணுறது? இந்த வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க முடியுமா? கடவுளே, ஏன் இப்படி சோதிக்கிற? என் பொண்ணு நிம்மதியாக வாழணும்னு ஒரு அப்பனா நினைக்கிறேன், அது ஒரு குத்தமா? இப்போ என்ன பண்ணுறது? ரோஜா பொண்ணுக்கும் இந்த விஷயம் தெரியுமா? அதனால தான் உன்னை வந்து பார்த்துட்டு போகுதா? அந்த பொண்ணு இப்போ என்ன சொல்லுது? நம்ம என்னம்மா பண்ண போறோம் என்று புலம்பிக் கொண்டிருந்தார் மருது. அப்பா அதெல்லாம் எதுக்கும் கவலைப்படாத, ரோஜாக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்கப்பா என்று சுபா சொல்ல, வேற என்னம்மா இருக்கு, அதான் கத்தரிக்காய் முத்தி சந்தைக்கு வந்துருச்சே, இன்னும் என்னத்தம்மா மறைக்கிற? என்ன நடக்குதுன்னு அப்பா கிட்ட மறைக்காம சொல்லு என்றார் மருது. அப்பா அது ஒன்றும் மறைக்கலப்பா, அந்த அம்மா கல்யாணத்தை தடுக்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, நீ என்ன நடந்தாலும் அண்ணனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால நாளைக்கே கோவிலில் வச்சு யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை முடிச்சிடலான்னு ரோஜாங்க நினைக்கிறாங்கப்பா. அதை பற்றி தர்மராஜையா கிட்ட பேசுறதுக்காக தான் இப்போ வீட்டுக்கு போறாங்க என்றாள் சுபா.
என்னதான் சொல்ற? கல்யாணமா நாளைக்கா? என்ன சொல்ற? இது இது சின்ன பிள்ளை விளையாட்டு இல்லம்மா, இது உன் வாழ்க்கை. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. நம்ம என்ன பண்ண போறோம்? இதுல ஏதாவது ஏதாவது குழப்பம் நடந்துச்சுன்னா அப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஒத்த பொண்ணை பெத்து அதுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன நான் அப்ப என் விருப்பத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அது சரியில்லாம போச்சு. இப்போ உனக்கு உனக்கு பிடிச்சதையாவது பண்ணி நல்லா வாழ வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா என்னென்னமோ நடக்குதே. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இந்த விஷயத்துல ஐயா என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியலையே என்றார் மருது. அப்பா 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 ஒண்ணும் கவலைப்படாத, அவரே என்கிட்ட பேசிட்டாரு. என்னை என்னைய என் இஷ்டத்துக்கு தான் முடிவெடுக்க சொன்னாரு. உன் முடிவு தான் முக்கியமானது. உனக்கு விருப்பம் இருந்தா என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா வேண்டாம்னு அவரே சொல்லிட்டாரு. நானும் நானும் மனசு விட்டு பேசிட்டேன்பா. எனக்கு ஒரு விஷயம் உறுதியா பட்டுச்சு. எனக்கு எனக்கு இனிமே வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா அது அவர் கூட மட்டும்தான். இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம். நான் உன் கூடவே காலத்துக்கு இருந்துடுவேன். உனக்கு நான் எனக்கு இருந்துடலாம். எனக்கும் இந்த கல்யாணத்துக்கும் ராசியே இல்லை போலப்பா. நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. சின்ன வயசுல சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுவேன். வறுமையின் காரணமா அது எனக்கு கிடைக்கல. இப்போ வாழ்க்கையில எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு துணை வேணும்னு ஆசைப்படுறேன். அதுவும் கை கெட்டினது வாய் கெட்டலைங்கிற மாதிரி நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டோம் போல என்றாள் சுபா. ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற? அப்படியெல்லாம் பேசாத. உனக்காக இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் என் மகளை நான் மகாராணி மாதிரி நடத்துவேன். இப்போ என்ன, அந்த தம்பியே உனக்கு பிடிச்சிருக்கு. அந்த தம்பி கூட வந்தா நீ சந்தோஷமா இருப்ப, அவ்வளோதானே. இதை பத்தி நானே ஐயா கிட்ட பேசுறேன். அவரே ஏதாவது மறுப்பு சொன்னாலும் என் மகளை அவருக்கு தான் கட்டணும்னு உறுதியா சொல்லி போடுறேன் என்று சுபாவிற்கு ஆறுதல் சொல்லும் விதமாக மருது சொல்லி கொண்டிருந்தார். அப்பா, நீ அப்படி பேசுற? நீ ஏதாவது மறுப்பு சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறியே, உனக்கு இதுல சம்மதமா என்றாள் சுபா. எனக்கும் அந்த சஞ்சய் தம்பியை பிடிச்சிருக்குமா. எனக்கு எப்பவுமே சம்மதம் தான். அந்த அம்மா பேர் என்ன சொன்ன, சிந்தாமணியோ சூடாமணியோ யாரா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். என்னைய தாண்டி தான் உன்னை அந்த பொம்பளையால நெருங்க முடியும். இறந்து போன அவங்க பொண்ணுக்காக அவங்க போராடுறேன்னு சொல்றப்ப வாழ வேண்டிய என் பொண்ணுக்காக நான் போராடுறதுல என்ன தப்பு? நான் பேசிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. நாளைய பொழுது விடிஞ்சா உனக்கு கல்யாணம். அப்பா நான் இருக்கேன், உயிரோட தான் இருக்கேன். உன்னைய நான் வாழ வைப்பேன். எதையும் நினைச்சு நீ கவலைப்படாத தாயி என்றார் மருது. அப்பா ரொம்ப சந்தோஷம்பா, இந்த அளவுக்கு நீ என்னைய புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றாள் அவள். கவலைப்படாதப்பா, நான் நல்லா தான் இருப்பேன். நீ என்னை நினைச்சு கவலைப்படாம தெம்பா இருப்பா என்று கண்ணீர் வடித்தாள் சுபா.
சுபா, இதுதான் நீ விடுற கடைசி சொட்டு கண்ணீர். இனிமே நான் உன் கண்ணுல கண்ணீரை பார்க்கவே கூடாது. சரி வா, ஐயா வீட்டில் போய் பார்ப்போம், ஐயா என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு என்று சுபாவை அழைத்தார் மருது. இல்லப்பா, இப்போ போக வேண்டாம், அக்காவே இப்போதான் போயிருக்காங்க. அவங்க கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கட்டும், நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம்ப்பா என்றாள் சுபா. சுபா வீட்டிலிருந்து தன் வீட்டிற்கு வந்த ரோஜா தர்மராஜை போய் பார்த்தாள். தர்மராஜ் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். மாமா என்று அழைத்தாள் அவள். சொல்லுமா ரோஜா, என்ன விஷயம் என்றார் அவர். மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இப்போ பேசலாமா என்றாள் ரோஜா. முக்கியமான விஷயமா? இவ்வளவு காலையிலேயே அப்படி என்ன விஷயமா என்றார் தர்மராஜ். அது ஒன்றும் இல்லை மாமா, சுபாவை பற்றி தான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதை உங்ககிட்ட சொல்லி அந்த கருத்து சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கணும். சரியா இருந்தா உடனே நம்ம ஒரு வேலை செய்யணும் மாமா. இது நானா தனிப்பட்டு எடுத்த முடிவு, அதனால நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. வேற வழி இல்லாமல் தான் நான் யோசிச்சிருக்கேன், அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். பெரியவங்க நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம் மாமா. என்னோட முடிவை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் வந்தேன் என்றாள் ரோஜா. என்னம்மா காலையிலேயே இவ்வளவு புதிர் போட்டு பேசுகிற, அதுவும் சுபாவை பற்றின விஷயம்னு சொல்கிற? சுபாவுக்கு என்ன, அவளுக்கு தான் இன்னும் நாலஞ்சு நாளில் கல்யாணம் முடிஞ்சிருக்குமே, அவளை பற்றி இப்போ என்ன பேச போகிற? என்ன அவளோட முதல் கணவனால ஏதாவது பிரச்சனையா? நிம்மதி கெடுற மாதிரி ஏதாவது விஷயம் நடக்குதா என்றார் தர்மராஜ். ஆமாம் மாமா, அவ நிம்மதி கெடுற மாதிரி விஷயம்தான், அவ கல்யாணத்தை பற்றி தான் பேச போறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா சுபாவிற்கு நடந்த விஷயம் அனைத்தையும் தர்மராஜிடம் சொன்னாள். என்ன ரோஜா சொல்ற? யாரோ ஒரு பொம்பளைக்கு பயந்துக்கிட்டு நாளைக்கு கல்யாணம் பண்ண போறியா? ஏன் இந்த அவசர கல்யாணம்? எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசுவோமா? அந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது வாழ்க்கை, அவனுக்கும் தான். அது நல்ல நேரங்காலம் பார்த்து ஆரம்பிக்கட்டுமே. குழந்தையும் நல்லா இருக்கணும். குறைக்கிற நான் எப்பவும் கிடைக்காதுமா. தான் பொண்ணை இழந்த துக்கத்துல அந்த பொம்பளை ஏதோ மனசு தாங்காம பேசுறா. அதுக்காக நம்ம அந்த அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு முடிவை மாற்ற முடியாதுமா என்றார் தர்மராஜ். என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க? அந்த பொம்பளை எப்படியாவது சஞ்சய் கிட்ட இருந்து குழந்தையை பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறா. பச்சை குழந்தைகிட்ட அவங்க அப்பாவை பத்தி தப்பு தப்பா சொல்லி பிரிச்சு கூட்டிட்டு போக பாக்குறா. குழந்தையே போனதுக்கு அப்புறம் சஞ்சய் அண்ணா எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிப்பாரு? சுபாவுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? இப்பவே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் வாழ்க்கையில சந்தோஷமா வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வர பிரச்சனைய அப்புறம் பார்த்துக்கலாம். பின்னாடி எதை பத்தியும் யோசிக்காம எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அவங்க சந்தோஷமா இங்க வந்து வாழட்டும். அது வரைக்கும் எங்கேயாவது அவங்க ஹாப்பியா போய் இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த அம்மா யார் என்னன்னு நமக்கு தெரியல. ஏன் இவ்வளவு நாள் இல்லாம இப்போ வந்து பிரச்சனை பண்றாங்கன்னு நமக்கு தெரியல.
இப்படி எதுவுமே தெரியாம அவங்கள ரொம்ப குறைச்சலா எடை போடக்கூடாது மாமா. இதெல்லாம் யோசிச்சு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். என் முடிவு இறுதியானது இல்லை. சுபாவோட அப்பா சம்மதிக்கணும், நீங்க சம்மதிக்கணும், சுபாவும் அப்புறம் முக்கியமா சஞ்சய் நான் சம்மதிக்கணும். இப்படி இத்தனை பேரும் சம்மதிச்சா மட்டும்தான் நம்ம இந்த கல்யாணத்தை நடத்த முடியும். அதுதான் மாமா உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா. சரி சரிம்மா, நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு. யாரையுமே நம்ம குறைச்சலா எடை போடக்கூடாது தான். அந்த அம்மா யார் என்னன்னு நமக்கும் தெரியாதுங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைதான். சரி, இன்னைக்கு தாலி கட்டினாலும் சுபா கழுத்துல தான் தாலி கட்ட போகிறான். நாலு நாள் கழிச்சு கட்டினாலும் சுபா கழுத்துல தானே தாலி கட்ட போகிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இதை பற்றி நம்ம இப்போது மருதுக்கிட்டையும் சஞ்சய்கிட்டையும் பேசணும். சுபாவுக்கு இதில் சம்மதங்கிறது நீ பேசுகிறத வச்சு எனக்கு தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டா நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நம்ம கோவிலே வச்சு முடிச்சிடுவோம் என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, நம்ம எப்பவும் போகிற கோவிலில் வச்சு பண்ணக்கூடாது. அங்கே தான் சுபாவையும் சஞ்சய் அண்ணாவையும் அந்த பொம்பளை பார்த்து பேசியிருக்கா. எப்படி இருந்தாலும் அந்த அம்மா அவங்கள நோட்டமிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம கல்யாணத்தை வேற கோவிலில் வச்சுக்கலாம் மாமா. யாருக்குமே சொல்லாமல் ரகசியமாக ஒரு கோவிலில் வச்சு பண்ணிடலாம் என்றாள் ரோஜா. அதுவும் சரிதான். என் மருமக ஒரு விஷயத்தை யோசிச்சு தான் முடிவெடுப்பா. நீ எது சொன்னாலும் எனக்கு சம்மதம்மா. அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா மட்டும் எனக்கு போதும் என்றார் தர்மராஜ். சரி மாமா, அப்போ நான் மேலே ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே மருதுவும் சுபாவும் அங்கே வந்தனர். என்னப்பா, என்ன விஷயம் என்றாள் ரோஜா. அக்கா, அப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. நீங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருக்கா என்றாள் சுபா. அப்படியா, அப்போ எனக்கு ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. அப்பா, என் முடிவுல உங்களுக்கு சம்மதமா என்றாள் ரோஜா. என் பொண்ணு சந்தோஷமா இருக்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேம்மா, எனக்கு சம்மதம் தான் என்றார் மருது. அப்புறம் என்னமாம்மா, மருதப்பாவுக்கும் இதுல சம்மதம் தான். இனி டிலே பண்ணவே வேண்டியதில்லை. கடை கடன்னு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், கல்யாணத்தை முடிக்கிற வேலையை பார்ப்போம் என்றாள் ரோஜா. மருது, சொன்னதெல்லாம் கேட்டதில்ல, நாளைக்கே கல்யாணம், உனக்கு ஓகே தானே என்றார் தர்மராஜ். நீங்க எது சொன்னாலும் எனக்கு சம்மதம் ஐயா. நீங்க எங்களோட நல்லதுக்காக யோசிக்கிறீங்க. உங்க கூட இருக்கும்போது நான் ஏன் என் பொண்ணை பத்தி யோசிக்க போறேன்? என் பொண்ணுக்கு நீங்க நல்லது தான் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க எந்த முடிவெடுத்தாலும் நாங்க உங்க முடிவுக்கு கட்டுப்படுறோங்க ஐயா என்றார் மருது. சரி, அப்போ இன்னும் நம்ம பேச வேண்டியது சஞ்சய் அண்ணா ஒரு ஆள் கிட்ட தான். அவரும் ஓகே சொல்லிட்டாருன்னா ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம். உடனே கல்யாணத்துக்கு உண்டான வேலையை பார்த்து கடை கடன்னு அவங்க கல்யாணத்தை முடிச்சிடுவோம் என்றாள் ரோஜா.
இவர்கள் பேசிக் கொண்டிருந்த அந்த நேரம் கீழே வந்த மனோஜ், என்ன காலங்காத்தாலேயே இங்கே பெரிய மாநாடு நடக்குது என்றான் அவன். வாங்க வாங்க, நீங்க வந்ததும் ரொம்ப நல்லதா போச்சு. நைட் நம்ம பேசின விஷயத்த இவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன். இவங்க எல்லாருக்குமே அதுல பரிபூர்ண சம்மதம். இப்போ நீங்களும் நானும் போய் சஞ்சய்னாவை பார்த்து பேசிட்டு வந்துடலாமா? இதை பத்தி பேசி அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா நம்ம அப்படியே கோவிலுக்கு போயிட்டு கல்யாணம் பண்றதுக்கு என்ன சம்பிரதாயமோ அதை பண்ணிட்டு அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடலாம் என்றாள் ரோஜா. சரி ரோஜா இரு, நான் இப்பவே கிளம்பி கீழே வரேன், போய் அவனை பார்த்து பேசுவோம், அவன் வேற எங்கேயாவது போக போறான் என்று மனோஜ் சொல்ல, பொறுமையாவே கிளம்புங்க, அவர் இப்போ ஸ்கூலுக்கு தான் போய் குழந்தையை விட்டுட்டு வருவாரு. குழந்தை இல்லாத நேரம் போறதும் நல்லது தான், அவர் போயிட்டு வரட்டும், நம்ம கிளம்புறதுக்கு சரியா இருக்கும் என்றாள் ரோஜா. சரி ரோஜா, அப்போ நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டான். சரிக்கா, அப்போ பார்த்துக்கோங்க, அவர்கிட்ட பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு மருதுவும் சுபாவும் வீட்டிற்கு சென்றனர். தர்மராஜ் ஏதோ யோசனையாக சோபாவில் அமர்ந்தார். ரோஜா அவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைத்துவிட்டு மனோஜை அழைத்து கொண்டு சஞ்சயை பார்க்க கிளம்பினாள். மாமா போயிட்டு வரோம் என்றாள் ரோஜா. சரிம்மா, எல்லாம் நல்லதே நடக்கும், நல்ல செய்தியோட வாங்க ரெண்டு பேரும் என்று சொல்லி தர்மராஜ் வழி அனுப்பி வைத்தார். ரோஜாவும் மனோஜும் சஞ்சயை பார்ப்பதற்காக அவன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். சஞ்சய் அப்போதுதான் சுஜியை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்தான். என்னடா மச்சான் இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம் என்றான் சஞ்சய். ஒண்ணுமில்ல சஞ்சய், உனக்கு நடந்த எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். சுபா எல்லாத்தையும் எங்க கிட்ட சொல்லிட்டாடா, அதான் உன்னைய பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம் என்றான் அவன். ஆமா மச்சான், எல்லாத்தையும் சொல்லிட்டாளா என்றான் அவன். எல்லாமே தெரிஞ்சுதானடா காலையிலே வந்திருக்கோம் என்று மனோஜ் சொல்ல, சரி வாங்க உள்ள போய் பேசுவோம் என்று அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் சஞ்சய். சொல்லு மச்சான், உனக்கு என்ன பிரச்சனை என்று மனோஜ் கேட்டான். வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம் மச்சான், எனக்கு பிரச்சனையே வாழ்க்கையா இருக்கு. ஓடி ஓடி நானும் ஓஞ்சு போயிட்டேன். என் குழந்தைக்காகத்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ சுபா மனசுல ஆசையை வளர்த்து அவளோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்துக்கும் நானும் ஒரு காரணமாயிட்டேன் என்று வருந்தினான் சஞ்சய். அவசர கல்யாணத்துக்கு சஞ்சயின் பதில் என்னவா இருக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க. நன்றி.
உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள்.